ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நாலு ஒரு மூலிகையில் இன்னைக்கு அன்னாச்சி பழம், பழத்துடைய தன்மைகள் என்ன, பழத்துடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு ஏபிகே விலாஸில் பார்க்குறோம். அமர் சீத்தா எதுக்கு, அதோடைய பயன்கள் என்ன, எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும், என்ன நோய்களை குணப்படுத்துது அப்படின்றத ஒரு தாட்டு. அன்னாச்சி பழம் அதை எடுத்தால் என்ன நோய்களை குணப்படுத்தும், நம்ம உடலுக்கு என்ன ஆரோக்கியத்தை கொடுக்கும், என்ன வந்து தீமைகளை கொடுக்கும், இதை பற்றி தான் முழு பதிவை பார்க்க போகிறோம். இன்றைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏபிகே விலாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்து பக்கமாக நம்ம வீடியோ போட கிடையாதுங்க. நிறைய பணி சுமை காரணத்தினால நிறைய வீடியோ போடல. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்குறாங்க, ஏன் வீடியோ போடல, என்ன பிரச்சனை என்னான்ட்டு. ஏன்னா வந்து பணி சுமை அதிகமாக இருக்கிறதுனால போட முடியாத ஒரு சூழ்நிலை. கேன்சர் அப்படின்னா என்ன, இந்த கேன்சரை நம்ம எப்படி வருமுன் பாதுகாக்க வேணும், இதை எப்படி நம்ம தடுக்க முடியும், கேன்சர் இருந்து எப்படி ரிலீவ் ஆக முடியும், வந்துட்டு சிரமப்படுறதை விட வரத்துக்கு முன்னே நம்ம இதெல்லாம் எப்படி பாதுகாக்கணும். நிறைய பேர் இதை விட நிறைய கேட்டுட்டு இருக்கிறாங்க, கமெண்ட்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எனது நண்பர் வெளிநாட்டிலேருந்து அவர் சொல்லுவார், கேன்சருக்காக அமெரிக்காவில் வந்து நிறைய வந்து இதை சர்ச்சை பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதனால நிறைய குணமாயிட்டு இருக்குது, உங்களுடைய பதிவுகள்லாம் நிறைய கொடுத்துருந்தீங்க, அருமையாக இருந்தது, இந்த ஒரு பதவியும் கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு போய் சேரும் அப்படின்றதுனால அவருடைய தாட்னால இன்னைக்கு அவருக்காக இந்த பதிவை நான் கொடுக்குறேங்க. புற்றுநோயுடைய செல்களை வந்து முற்றிலும் அழிக்கக்கூடிய ஆற்றல், செல்கள் வளராமல் இருக்கிறதுக்கும் இந்த செல்களை எப்படி அகற்ற முடியும் அப்படின்றதுக்காகவும் ரத்தத்தில் உடையக்கூடிய செல்களை வந்து எப்படி இது பண்ணுறதுக்காகவும் வந்து இதை வந்து எடுத்துக்கணும். அன்னாச்சி பழத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், யார் ஒருத்தருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குதோ கொலஸ்ட்ராலை நம்ம குறைக்கிறதுக்கு அன்னாச்சி பழத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அன்னாச்சி பழத்தை நம்ம எப்படிலாம் எடுத்துக்கணுன்றது பதிவில் முள் அண்ட் ஃபுல்லாக எடுத்துக்குவோம். என்ன நோய்களை தீர்க்குது, எதை நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்றதை பற்றி ஃபஸ்ட்டு பேசிடுவோம். ஏன்னா இன்றைக்கி அன்னாச்சி பழத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னா அன்னாச்சி பழம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெண்கள் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. யார் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கருவுற்ற தாய்மார்கள். இப்போ வந்து கரு உற்பத்தி ஆகிறதுக்கு உற்பத்தி ஆகுது, அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அன்னாச்சி பழம் எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து இது அதிக உஷ்ணம் உடையது, களையக்கூடிய ஆற்றல் உடையது. எள்ளு ஒன்று, அன்னாச்சி பழம் ஒன்று, கரு வந்து களைக்கிறதுக்கு வந்து பயன்பாட்டுக்கு இருக்குது. ஏன்னா வந்து அதிகமாக அதை எடுத்துட்டோம்னா கரு களைஞ்சிரும். அதனால் அவங்க மட்டும் எடுக்கக்கூடாதது கருவுற்ற தாய்மார்கள். சரிங்களா? அப்போ கரு உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னே ஒரு பத்து நாளைக்கு முன்னே இருந்தே ஒரு மூணு நாலு மாதத்துக்கு வந்து இதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு மேலே இருக்கிறவங்க அன்னாச்சி பழம் எடுக்கலாம். ரத்த விருத்தி, ரத்தத்தை சுத்தம் பண்ணும், ரத்தத்தினுடைய கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல், ரத்தத்தை வந்து துவையும், ரத்தத்தை திட பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கிற இடத்த வந்து களைச்சி சீராக ரத்தம் ஓடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இதுக்கு இருக்குங்க. அன்னாச்சி பழம் எந்த ஒரு இடத்துல வந்து ரத்தம் வந்து பிளாக் ஆகுதோ அந்த பிளாக்கை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் அன்னாச்சி பழத்துக்கு உண்டுங்க. அன்னாச்சி பழம் எடுக்கிற வரைக்கும் நம்ம ரத்த குழாய் வாழ்வு, இருதய வாழ்வில் ரத்த அடைப்புகளை வந்து நீக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ரத்த அடைப்பு சொல்லுவோம், ஏஞ்சோ பண்ணவங்களா இருந்தாலும் சரி, திடீர்னு வந்து நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாலும் சரி, எந்த ஒரு இடத்துல ரத்தம் வந்து ரத்த குழாயில் தங்குதோ அதை வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு அன்னாச்சி பழம் ஒரு சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம். சரிங்களா? இதை நிறைய பேர் யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல, ஒரு சீசனுக்கு மட்டும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அல்சர் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம் அப்படின்னா இதுக்கு வந்து உப்பு, சிறிதளவுக்கு உப்பு சேர்த்திக்கணும். மிளகுத்தூள், குறு மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அல்சர் இருக்கிறவங்களுக்கு ஒன்றாகாது. இதை டைரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்சர் இருக்கிறவங்களுக்கு புண்ணாகும். இதுதான் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி தைராய்டு உள்ளவங்க அன்னாச்சி பழம் எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. தைராய்டு தைராய்டு யாருக்கு ஒருத்தருக்கு இருக்குதோ அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டிகள், நம்ம வந்து கொழுப்பு கட்டின்னு சொல்லலாம், புருடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அங்கங்கே கட்டிகள் வளர்றவங்களுக்கு வந்து இந்த அன்னாச்சி பழம் ஒரு சிறந்தது. அந்த கட்டிகளை வந்து அகற்றக்கூடிய ஆற்றல் அன்னாச்சி பழத்துக்கு. ஏன்னா ரத்தம் ஒரு இடத்துல வந்து கட்டியாச்சுன்னா அந்த ரத்தம் வழியாக வந்து நமக்கு வந்து கட்டிகள் உற்பத்தி ஆகும். அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த செல்கள், புற்றுநோயுடைய செல்களை முற்றிலும் அகற்றக்கூடிய ஆற்றல் வந்து அன்னாச்சி பழத்துக்கு இது. இப்போ இந்த அன்னாச்சி பழத்தோட நம்ம என்னென்னலாம் சேர்த்துக்கிட்டா இது வந்து நமக்கு பயன் அளிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை நம்ம சொல்லுவோம், பட்டை கிராமம்னு சொல்லுவோம். நம்ம வந்து எப்பயுமே வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருளை வந்து பட்டை. இந்த பட்டையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிதளவுக்கு ஒரு ஒரு துண்டு கிராம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிராம், ஒருத்தருக்கு ஒரு டம்ளருக்கு போனால் ஒரு ரெண்டே ரெண்டு கிராம் பட்டையும் கிராமையும் அன்னாச்சி பழத்தையும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சு டெய்லி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பூரண குணமாகும். மெயினான விஷயம் இன்னைக்கு சொல்லக்கூடியது வந்து புற்றுநோய் செல்களை நாம் வந்து எப்படி அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா புற்றுநோய் புற்றுன்னும் போது பார்த்தீங்கன்னா பாம்பு புற்றுன்னு சொல்லுவோம், கரையான் புற்றுன்னு சொல்லுவோம். இப்போ அந்த புற்றுகள் கொஞ்சம் பெருசானதே அடுத்தது பக்கத்தில் வரும், அடுத்தது பக்கத்தில் வரும். இப்போ புற்றுகள் அந்த செல்கள் வந்து ஒன்றோடு ஒன்றோடு சேர்ந்து நேர்ந்து நிறைய வரும்போது நமக்கு வந்து டேஞ்சரஸாக நமக்கு கொடுக்குது. இந்த புற்றுநோயுடைய செல்களை வந்து நாம் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி முழு வீடியோவில் இந்த பதிவு கொடுத்துருக்குறேன். இதை வந்து எப்படிலாம் நம்ம எடுத்துக்கணுன்றதை பற்றி நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா வந்து ஒரு பீஸ் இருந்தால் போதுங்க, நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. அன்னாச்சி பழத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த அமிலம் பார்த்தீங்கன்னா சுகர் உள்ளவங்க இதை எடுத்துங்க, ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். சுகர் பிபி உள்ளவங்க இந்த அன்னாச்சி பழம் எடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அன்னாச்சி பழம்னு எடுத்தீங்கன்னா தானே அமிலங்கள் சுரக்க ஆரம்பிக்கும், உமிழ்நீர்கள் நிறைய சுரக்க ஆரம்பிக்கும், ஜீரண சக்திகளை இந்த உறுப்புகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல். இப்போ நமக்கு வந்து அன்னாச்சி பழத்தை பொறுத்தளவுக்கு சிறிது துண்டு துண்டாக ஒரு ரெண்டு மூணு பீஸ் போட்டுக்கலாங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம வீடியோவுக்காக நான் வந்து சிறிதளவு போடுறேங்க. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா வந்து நமக்கு வந்து சின்னதாக கட் பண்ணி போடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்காது, ஏன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். நான் ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி போடுறேன், நல்லா வேக விட்டு இந்த உடைய எசன்ஸை நம்ம எடுத்துக்கணும். நாம் வந்து இந்த ஒரு பீஸுன்றது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு உண்டான விஷயத்தை மட்டும்தான் போடுறேன். இப்போ நான் வந்து எப்பயுமே போட்டால் நம்ம வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வீடியோவுக்காக வந்து நாம் பயன்படுத்திட்டு தான் அடுத்தவங்களுக்கு இதை கொடுக்கணுங்க. ஏன்னா வந்து இதனால் எதனா தவறுதல் வருதா அப்படின்ற எண்ணங்கள் வரவே கூடாது. பூரண குணமாகுமான்ற கேள்விக்குறியும் வரக்கூடாது. இதை பயன்படுத்திட்டு நான் நிறைய பேர்த்துக்கு அதை தான் சொல்லுவேங்க, சார் இதை செஞ்சால் குணமாகுமா, ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இந்த நம்ம ஒரு மருத்துவரை அணுகிட்டு நம்ம மருத்துவர்கிட்ட போய் காய்ச்சல் வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட ஊசி போட்டுட்டு சார் இது சரியாயிருமான்னு டாக்டர்கிட்ட கேட்போமா? கண்டிப்பாக கேட்க மாட்டோம். ஏன்னா வந்து இது வந்து பணங்காசு கொடுக்கறது கிடையாது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஃப்ரீ சோசியல் சர்வீஸ்க்காக நம்ம செய்கிறோம் நம்ம, சரிங்களா? இப்போ வந்து நம்ம பணம் கொடுத்து கேட்குற மாதிரி இருந்ததுன்னா யாருமே அதை கேட்க மாட்டாங்க. இதை பயன்படுத்திட்டு என்னை கூப்பிட்டு கேளுங்க, சார் இதனால் நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். சார் இதனால் எனக்கு எந்த ஒரு நன்மை இல்லைன்னு சொன்னாலும் அடுத்த இதுக்கு என்ன பொசிஷன் போகணுன்றது எதனால் நன்மை இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சிறிதளவுக்கு ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணிட்டேன். இதை வந்து ரெண்டு டம்ளர் மூணு டம்ளருக்கு ஆகிற அளவுக்கு கட் பண்ணிட்டுங்க. தண்ணி காஞ்சிட்டு இருக்குது, நல்லா கொதிக்கிட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராம் ஒரு ஒரு மூணு கிராம் போட்டுக்கலாங்க. ஒரு டம்ளருக்கு போட வேண்டிய விஷயம் வந்து ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் வரலையும் போட்டுக்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கிராமுடைய விஷயங்கள் நிறைய இருக்குது, சொல்ல போனீங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம மூச்சுத்திணறலேருந்து நம்ம ரிலீவ் ஆகலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லங்ஸில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து இந்த கிராமுக்கு இருக்குது. நுரையீரலில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கிராமுக்கு ஒரு ஆற்றல் உண்டு. நான் ஒரு மூணு போட்டுக்கிறேன். நான் ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி விடுறதுனால இன்னொரு ரெண்டு போட்டுக்கிறேங்க. பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சிறிதளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். நான் வந்து இந்த ஒரு ரெண்டு பட்டை போட்டுக்கிறேன், சரிங்களா? கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ நம்ம பட்டை கிராம அன்னாச்சி பழம் இதை வந்து நல்லா வேக வச்சு தண்ணி எடுத்து மட்டும் குடிச்சுக்கணும். இதை வந்து காலைய உணவுக்கு முன்னையா உணவுக்கு பின்னையாலாம் கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு இதை எடுத்துக்கணும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ எடுத்துங்க. உணவுக்கு முன்னே எடுக்கணும்னு கிடையாது, பின்ன எடுக்கணும்னு கிடையாது. இது ஒரு மருந்தாக நான் சொல்கிறேன். ஒரே ஒரு டம்ளர் தண்ணி நல்லா காய வச்சு ஒரு டம்ளர் எடுத்துங்க. இதை வந்து உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கங்க. இது எடுக்கிறதுனால நான் சொல்லக்கூடிய விஷயம் தைராய்டுக்கும் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் டைமில் வந்து இதை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் வந்து மாதவிடாய் ஆகலை, இடையில பிரச்சனை இருக்குது, ரெண்டு நாள் ஆகுது நாலு நாள் ஆகிறதுல சரியாகிறதுலனா இந்த அன்னாச்சி பழவுடைய சூப் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி காய வச்சு எடுத்துங்க, ரெகுலர் ஆகும், எந்த தொந்தரவும் கிடையாது. தைராய்டுக்கு அற்புதமான இது ஒரு மருந்து. புற்றுநோய் செல்களை வந்து முற்றிலும் அழிக்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்து. இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு கண்டினியூ பண்ணலாங்க. இப்போ நாம பார்த்தோம்னா ராமர் சீதான்னு சொல்கிறோம். ராமர் சீதா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஒரு பத்து கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டரில் இருக்கிறவங்களா இருந்தால் நம்மக்கிட்டே மரம் இருக்குங்க, வந்து இலவசமாக நீங்கள் பறித்து கொண்டுட்டு போய் பயன்படுத்தலாம். இந்த ராமர் சீதா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கரு நம்ம வந்து கரு முட்டை நம்ம வந்து சரியாக வந்து உடன்பாடு இல்லாமல் களைஞ்சு போயிடுது, தொந்தரவாக இருக்குது, விந்தணுக்கள் நீத்து போகுது, தொந்தரவாக இருக்குது, புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்றவங்க வந்து இந்த ராமர் சீதாவை எடுத்துகிட்டா ரொம்ப ஒரு சிறப்புன்னு சொல்லி நான் வந்து அனுபவபூர்வமாக மக்களுக்கு எல்லாத்துக்குமே இலவசமாக பறிச்சுட்டு போகிறேன். அதே மாதிரி அந்த துரியன் பழம் அதையும் எடுத்துக்கங்க, உங்களுக்கு சத்தான விஷயம். வந்து இந்த ராமர் சீதாவும் துரியன் பழமும் நம்ம வந்து கேன்சர் உள்ளவங்களுக்கு வந்து நான் வந்து இதை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு மக்களுக்கு வந்து தெளிவூட்டியிருக்கிறேன். கேன்சர் உள்ளவங்க வந்து இந்த துரியன் பழத்தையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராமன் சீதா பழத்தையும் எடுத்துட்டிங்கன்னா அந்த செல்களை வந்து அழிக்கிறதுக்கு ஆற்றல் இந்த பழத்துடைய தன்மை இருக்குது. அதே மாதிரி உயிர் அணுக்கள் நமக்கு வந்து விந்த அணுக்கள்ல இருந்து உயிர் அணுக்களை வந்து காப்பாற்றக்கூடிய வந்து ராமர் சீதாவுக்கு இருக்குது. இதை எடுத்துக்கணும். ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், பார்க்காத இருக்கிறவங்க புது சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக இதை எடுத்துங்க. இந்த பழம் சாப்பிட்றதுனால எந்த தொந்தரவும் இல்லை, எந்த நோய் நொடி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி இல்லாதவங்களா இருந்தாலும் இந்த பழத்தை எடுக்க ரொம்ப சிறப்பு. ரத்த விருத்தி அதிகமாக இருக்கும், அணுக்களை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் ராமர் சீதாவுக்கு இருக்குங்க. சரிங்களா? நான் வந்து நம்ம மரத்துலேருந்து ஒரு ரெண்டு பறிச்சுட்டு வந்தேங்க இன்னைக்கு காட்டலான்ட்டு மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிற ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த பழத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சீத்தா பழத்தை விட ஒரு சிறப்பாக இருக்கும். சீத்தாப்பழம் ஒரு டைப் இருக்கும், இது ஒரு வகையாக இருக்கும். சரிங்களா? இப்போ சீத்தாப்பழம் போல தான் இதோடைய கொட்டைகளாக இருக்கும். நல்லா பழுத்து போச்சுங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் விஷயம். நான் வந்து ஒரு பழமாக இருந்தால் கூட சாப்பிட்ருவேன். இது ரொம்ப உடலை கணுமம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இது கொஞ்சம் வந்து வாசனை கொஞ்சம் வந்து பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து அணுக்கள், நம்ம வந்து விந்தணுக்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரிக்கும் இந்த செம்மனுடைய வாசனை தான் வரும். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணக்கூடாது. இதை வே நமக்கு வந்து இதை மருத்துவமாக எடுத்துக்கணும். ரத்த விருத்தி அதிகமாகும். சரிங்களா? இப்போ நான் இதை ஒரு சிறிதளவு எடுத்துக்கிறேங்க. என்ன கொஞ்சம் இவர் தாங்க, இதாங்க விதை. இதே மாதிரி தான் இருக்கும். விதைகளை நீங்கள் போட்டு நர்சரியில் கிடைக்கும். துரியன் பழம் சரி, ராமர் சீதா சரி, எல்லாருமே சுவைச்சு சாப்பிடலாம், தவறுதல் வராது. இந்த அன்னாச்சி பழத்துக்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறிதளவு உப்பு, அதே மாதிரி வந்து மிளகுத்தூள் அப்ளை பண்ணிட்டு சாப்பிடுங்க, எந்த சைடு எஃபெக்ட் வராது. பழத்தில் அன்னாச்சி பழத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வெரைட்டிஸ்னால் எப்படி இருக்கும் அப்படின்னா பழம் நீளமாக இருக்கும், உருண்டையாக இருக்காது. இந்த பழம் நீளமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நிறைய விற்பனைக்கு வெளியில் போயிடும், நம்ம லோக்கலில் விற்காது. லோக்கலில் விற்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ஏன்னா வந்து இடையில தளைஞ்சு வர்றது வேஸ்ட்டு. அதை தான் நம்ம வந்து அன்னாச்சி பழம் நம்ம கடையில் கிடைக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேரளா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீளமாக இருக்கும். இன்னும் இதை விட பெருசாக இருக்கும். இவ்வளோ அளவுக்கு ரெண்டு கிலோவுக்கு ரெண்டரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்காக வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். நம்மளுடைய பயன்பாட்டுக்கு வேணும், வீடியோவுக்கு ஒன்று வேணுன்றதுக்காக ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பழத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் வெட்டாக தான் இருக்கும். ஆனால் சீவனிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு சுவை, புளிப்பு நிறையா இருக்காது, சுவை நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அன்னாச்சி பழம் சூப் போட்டு எல்லாரும் எடுத்துங்க. உடல் ஆயிலையும் ஆரோக்கியம் இருக்கும். வருமுன் பாதுகாப்போம். உங்களுக்கு எதனா தொந்தரவு இருக்குது, ஹார்ட்டில் எதனா பிரச்சனை இருக்குது, வாழ்வில் எதனா அடைப்பு இருக்குது, அன்னாச்சி பழம் சூப் எடுத்துங்க. கொலஸ்ட்ராலை குறைச்சிங்க, தைராய்டை வந்து சரி பண்ணிக்கங்க, புற்றுநோயில் இருக்கிற செல்களை வந்து அழிச்சிட்டு உடல் ஆரோக்கியமாக வாழணும். இப்போ நல்லா கோச்சிருச்சுங்க, இனிமே கலக்க வேண்டிய இல்லைங்க. பட்டை கிராம்பு சரிங்களா, அப்படியே வடிச்சிருங்க, அவ்வளோதான். ம் இவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து பாயாசகரம் பண்ணலாங்க, சூப்பராக இருக்கும். அன்னாச்சி பாயாசம் சூப்பராக இருக்கும். பழம் வெட்டி போட்டு பாயாசம் வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதை வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. நான் நான் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறவங்களுக்கு இந்த சூப்பை கொடுங்க. அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, புற்றுநோயுடைய செல்களை வந்து கெட்ட செல்களை வந்து முற்றிலும் அழிக்கக்கூடிய ஆற்றல் அன்னாச்சி பழத்துக்கு இருக்குங்க. இப்போ அப்படியே அதோடைய இதை அப்படியே ஊற்றுவோம். எந்த உடைய நிறமும் வராதுங்க. அப்படியே வாசனை கம்ம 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 கம்மன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க, ரொம்ப உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி எடுத்துக்கங்க. நாம் ஆயிலையும் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த மாதிரி எடுத்து குடிச்சிட்டு கண்டிப்பாக நமது உறவினர்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். யாரும் இந்த நோயிலிருந்து கஷ்டப்படக்கூடாது, செலவனங்கள் நிறைய பண்ணக்கூடாது. நம்ம உடலை நம்ம செல்ஃபாக பாதுகாத்துக்கிறதுக்கு எப்படி இப்போ அப்படியே நம்ம ஒரு டெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேங்க.
குடிச்சு பாருங்க சாமி எப்படி இருக்குன்னு. அம்மாவுக்கு ஒரு டம்ளர் கொடுங்க.
ஆனால் இது கிராம்போட வாசனை நல்லா இருக்குது.
ம். புற்றுநோய் அறிகுறி உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, புருடுகள் இருந்தாலும் சரி, கட்டி இருந்தாலும் சரி, உடலில் எங்கே ஒரு இடத்துல வந்து ரத்த அடைப்பு இருந்தாலும் சரி, ரத்தம் கட்டாமல் ரத்தம் சீராக செல்றதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. எந்த செலவும் கிடையாதுங்க. ஒரே ஒரு ஒரு இருபத்தஞ்சு ஒரு ஐம்பது ரூபா வருங்க. ஒரு சின்ன அன்னாச்சி பழம் வாங்கினீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா வரும். இந்த மாதிரி பெருசாக வாங்கினீங்கன்னா ஒரு நூறுரூவாய்க்கு மேலே வரும். இதை வந்து கட் பண்ணி ஒரு ஜாடியில் போட்டு பாதுகாப்பாக வச்சுட்டு டெய்லி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பீஸாக நீங்கள் பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. நூறுரூவா செலவை பற்றி கிடையாதுங்க. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து நம்ம செலவு பண்ணுறோம். இந்த நம்ம உடலில் வந்து பாதிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா லட்சக்கணக்கு தாங்க, லட்சத்துக்கு மேலே தான். ஹார்ட் அட்டாக்காக இருந்தாலும் லட்சத்துக்கு மேலே, கேன்சராக இருந்தாலும் லட்சத்துக்கு மேலே, கட்டிகளாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான செலவுகள் இந்த மாதிரி நிறைய வருது. மூலிகைன்றது பார்த்திங்கன்னா உணவே மருந்து மூலிகாமல் இருக்குங்க, பச்சிலை மூலிகாமல் இருக்குது. உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து எக்ஸசைஸ் இருக்குது, யோகா இருக்குது, ஆயிலையும் ஆரோக்கியம் நல்ல மாதிரி வாழ்கிறதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஏபிகே விலாஸில் நிறைய விஷயங்கள் வச்சுருக்கிறேன். என்னென்ன தேவைன்றதை நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதில்லை. நம்ம வீடியோவில் அனைத்தும் கொடுத்துருக்கிற ஏபிகே விலாஸில் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா நீ ஃபோன் மூலியமாக அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. எனது நம்பரை எடுத்துகிட்டு டைரெக்டாக கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி வைங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாத புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ இதை முடிச்சுட்டு என் பண்ணிக்கலாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகளை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க.